தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர், நமது இதய தெய்வம், 40வது ஆண்டின் கலை விழா நாயகன் நமது கேப்டன் அவர்களுக்கும், இந்த விழாவை மாபெரும் மாநாடாக மாட்டி காமிச்ச நமது காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் முருகேசன் அவர்களுக்கும், காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த அனைத்து ஒன்றிய, ஊராட்சி, நகர, பேரூர் கழக, கிளைக்கழக நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும், கேப்டனுடைய 40வது ஆண்டு கலை விழாவில் பங்கேற்க வந்திருக்கும் அனைத்து மாவட்ட செயலாளர்களுக்கும், மகளிர் அணியை சேர்ந்த சகோதரிகளுக்கும், அதே போல இங்க மேடையிலே வீற்றிருக்கும் கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகளுக்கும், திரை உலகில் இருந்து இன்னைக்கு வந்து கேப்டனை வாழ்த்தியே தீர வேண்டும் என்று வந்து தங்களுடைய உணர்வுகளை, தங்களுடைய கேப்டனோட அவங்க வாழ்ந்த காலங்களை தெளிவாக பதிவு செய்த அத்தனை பேருக்கும், சத்யராஜ் சார் அவர்களுக்கும், சரத்குமார் சார் அவர்களுக்கும், தயாரிப்பாளர்களுக்கும், டைரக்டர்களாக SA Chandrasekhar அவர்களுக்கும், திரு செல்வமணி அவர்களுக்கும், விக்ரமன் அவர்களுக்கும், இங்க மேடையில அதே போல லேடி ஆர்டிஸ்டா இன்னைக்கு வந்து ஆனா பேச முடியாம போயிட்டாங்க அம்பிகா அவர்களுக்கும், அதே போல ரேகா அவர்களுக்கும், இந்த மேடையில ஒவ்வொருத்தரும், ஏன்னா அதை பத்தி சொன்ன மறுபடியும் ஒரு 1 hour ஆயிடும், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. வந்து கேப்டனை பற்றி வாழ்த்திய அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நமது பணிவான நன்றிகளை, வணக்கங்களை இந்த நேரத்திலே நாம் தெரிய வச்சிருக்கல உண்மையிலேயே பெருமைப்படுகிறோம். நான் ரொம்ப ஷார்ட்டாக தான் பேச போறேன், ரொம்ப டைம் லேட் ஆயிடுச்சு. ஆனால் சிலரை நாம நினைவு கூறணும். எப்படிலாம் நம்ம கட்சி நிகழ்ச்சி நடக்கிறப்போ திரு ராமு வசந்தன் அவர்களை நான் நினைவு கூர்வேன். அதுபோல் இன்றைக்கு கேப்டன் கலை உலகில் இன்னைக்கு 40 ஆண்டு கால சாதனை செய்திருக்கிறார் என்றால், அன்றைக்கு மதுரையில் இருந்து கிளம்பி வந்து சென்னையில அவர் கூட துணையாக இருந்த அண்ணன் இப்ராஹிம் ராவுத்தர் அவர்களை இந்த நேரத்தில் நிச்சயமாக என் மனதார அவரை நினைக்கிறேன். அவர் இந்த நேரத்தில் இங்கு இல்லை அப்படின்னாலும் அவர் அதுக்கப்புறம் பல கட்சிக்கு அதெல்லாம் நமக்கு வேணாம். அவங்களுடைய நட்பு கேப்டனுக்கும் இப்ராஹிம் அண்ணனுக்கும் இருந்த நட்பை நான் என்றைக்குமே மதிப்பேன். அவர்களுடைய நட்பு வட்டாரத்துக்குள்ள நான் என்னைக்கு இன்னைக்கும் கூட நான் இன்டர்ஃபியர் ஆனதே கிடையாது. அதே போல அன்று முதல் இன்று வரை கேப்டனுக்கு மேக்கப் மேனாக இருந்த மேக்கப் மேன் ராஜு அவர்களுக்கும், அவருடைய காஸ்டியூமர் திரு ராஜேந்திரன் அவர்களுக்கும், அதே போல இன்னைக்கும் என்னுடைய மகன் படத்துக்கு கூட காஸ்டியூம் அசிஸ்டண்டா இருக்கிற கணேஷ் அவர்களுக்கும், அதே போல அன்று முதல் கேப்டனுக்கு உறுதுணையாக இருந்த சுப்பையா அவர்களுக்கும், வெங்கடேஷ் அவர்களுக்கும், பூஷன் அவர்களுக்கும், இவங்க எல்லாம் கேப்டன் கூட அசிஸ்டன்ஸா உறுதுணையாக கேப்டனுடைய மிகப்பெரிய வளர்ச்சியில பங்கேற்றவங்க. இன்னைக்கு இங்க இருக்கிறாங்க இல்ல, ஆனா லைவ்ல பார்க்கலாம். எதுவா இருந்தா அத்தனை பேருக்குமே தேமுதிக சார்பாக, ஒவ்வொரு நிர்வாகிகள் சார்பாக, தொண்டர்கள் சார்பா என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் பதிய வைக்க மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக கடமையா இந்த நேரத்தில் நான் கருதுறேன். அதே போல பொதுவா நான் கேள்விப்படுவேன், சினிமா உலகத்துல இருக்கிறவங்க நன்றி இல்லாதவங்க, அவங்களுக்கு வர்ற வரைக்கும் பார்ப்பாங்க, முடிஞ்சவுடனே போயிடுவாங்கன்னு. ஆனா சினிமாவுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லாத காலகட்டத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு கலைஞரை எனக்கு கணவராக அமைத்து கொடுத்த அந்த இறைவனுக்கும் எங்களுடைய நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்றேன். கேப்டன் எவ்வளோ பெரிய ஒரு மனிதர் அப்படின்றத நம்ம எல்லாரும் பேசுறதோட மற்றவர்கள் பேச அதை நாம கேட்பதுதான் நாம் செய்த வாழ்க்கையின் மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் உங்க எல்லாருக்கும் சொல்றேன். எல்லாரும் சொன்னாங்க கேப்டனுக்கு மிகப்பெரிய வெற்றி நான், அவர் இவ்வளோ பெரிய தர்மவானாக இருக்கிறதுக்கு உதாரணம் அவங்க மனைவி குழந்தைகள். நான் சொல்றேன், கேப்டன் இவ்வளோ பெரிய மனிதராக வாழ்றதுக்கு காரணம் எங்கள் உண்மை தொண்டர்களாகிய நீங்கள் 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 தானே தவிர இதை எந்த நேரத்தில் என்னைக்குமே நான் மறந்ததும் இல்லை, கேப்டனும் மறந்ததில்லை. என்னைக்குமே நீங்க தான் அவருக்கு எல்லாமே. நம்ம குடும்பம் ரொம்ப பெரிய குடும்பம், இது கூட்டு குடும்பம். என்னுடைய அன்பு சகோதர சகோதரிகளாகிய நீங்க அத்தனை பேரும் இந்த விழாவில் பங்கேற்க இங்க வந்திருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் எனது இருகரம் கூப்பி எனது நன்றியை மீண்டும் சொல்றேன். இப்ப எங்க பேசின அத்தனை பேரும் கலைத்துறை இன்னைக்கு எந்த அளவு சீரழிந்து போயிருக்கிறது, எந்த விதமான அதல பாதாளத்திற்கு சென்று கொண்டு இருக்கிறது என்பதை தெளிவாக இங்க சொல்லியிருக்காங்க. உங்க எல்லார்கிட்டையும் நான் ஒன்று சொல்றேன் கேப்டன் சார்பாக. கேப்டன் இப்ப பேசுவாங்க. திரு செல்வமணி அவர்கள் இப்ப சொன்னாரு, எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்கள் சொன்னாரு, தானு சார் சொன்னாரு. தானு சார் சொல்லும்போது நான் அவசியம் ஒரு வார்த்தை நிச்சயம் நான் பேசணும் தானு சாரை பத்தி.
கலை உலகில் எனக்கு நண்பர்கள், எனக்கு பர்சனலாக நண்பர்கள்ன்றது ரொம்ப கம்மி. ஆனால் திருமணம் முடிஞ்சு வந்து கேப்டனோட நான் வந்த சென்னைக்கு புதுசில் ஒரு சில பேர் மட்டும் என்னுடைய மனதை தொட்டவர்கள். அவங்களை இந்த நேரத்தில் நான் நினைவு கூற விரும்புகிறேன். திருமதி ஜீவா இளையராஜா அவர்கள் என்னுடைய சிறந்த ஒரு உற்ற தோழியாக இருந்தாங்க. அதே போலதான் தானு சாருடைய மனைவி கலா தானு அவர்கள் என்னுடைய சகோதரி மாதிரியே என்னோட பழகியவர். அதே போல சத்யராஜ் சார் ஒய்ஃபு, அதே மாதிரி Arjun sir wife, Murali sir wife, Prabhu sir wife, அத்தனை பேரையுமே நான் வந்து நல்ல நட்போட பழகியிருக்கேன். செல்வமணி சார் நம்ம வீட்டுக்கு பக்கம்தான். ரோஜா கூட நான் நிறைய வாட்டி பேசியிருக்கேன். அவர் சொன்னது அத்தனையுமே உண்மை. ஏன்னா செல்வமணி சார் நம்ம காம்பவுண்டு பக்கத்தில் இருக்காருன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் நல்லா இருக்கணும்னு தான் இன்னைக்கும் கேப்டனும் சரி நானும் சரி எல்லாரும் என்னைக்கும் நினைப்போம். கேப்டனுக்காக ஒரு கால் ஷீட் மறுபடியும் நீங்க கொடுங்கன்னு கேட்கிறாரு. கொடுக்கலாமா கால் ஷீட்டு? ஏன்னா அவரை வளர்த்து விட்டது இந்த கலைத்துறை. இந்த கலைத்துறை வாழ்ந்ததாக தான் வரலாறு இருக்கணுமே ஒழிய, சரித்திரம் இருக்கணுமே ஒழிய, இந்த கலைத்துறை அழிந்தது என்பது நிச்சயமாக இருக்க விட மாட்டார் நமது கேப்டன் அவர்கள் என்ற உறுதியை மட்டும் இந்த நேரத்தில் உங்ககிட்ட நான் உறுதியா சொல்றேன். நிச்சயமாக சிங்க நிகர் தலைவராக நமது கேப்டன் அவர்கள் பழையபடி அதே வேகத்தோட நிச்சயமாக செல்வமணி சார், எஸ்ஏசி சார் சொன்ன மாதிரி கேப்டனுக்கும் ஆசை உண்டு. அரிதாரம் பூசியவர்கள் அரிதாரம் பூசாம இருக்கவே முடியாது என்பதை திரை உலகில் இருக்கிறவங்க நிரூபிச்சிருக்காங்க. அதனால கேப்டனுக்குமே சினிமால நடிக்கணும், இன்னும் சாதிக்கணும் என்ற வெறி அவர் ரத்தத்துல ஊர்ன ஒரு விஷயம். நிச்சயமாக இன்னைக்கு நாம வேற ஒரு கோலை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருந்தாலும் நிச்சயமாக எனக்கு எந்த டேட் எப்ப கொடுப்போன்றது தெரியல. உறுதியாக அவர்கள் விரும்பியபடி நிச்சயமாக கேப்டனுடைய கால் ஷீட்டை எஸ்ஏசி அவர்களுக்கும் செல்வமணி அவர்களுக்கும் தானு சார் அவர்களுக்கும் உறுதியாக கேப்டனுடைய சப்போர்ட்டோட உங்களுடைய ஆதரவோட கொடுக்கணும்னு தான் விரும்புகிறோம். நிச்சயமாக அது நடக்கும்னு சொல்லி நம்ம எல்லாரும் கடவுள்கிட்ட பிரார்த்திக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இப்போ எல்லாரும் சொன்னாங்க, கலைத்துறை இன்னைக்கு மிகப்பெரிய அழிவை நோக்கி போயிட்டு இருக்கு. இப்போ டைரக்டர் ரமேஷ் இங்க அழுகிறப்ப என் கண்ணில் தண்ணி வந்துச்சு. கலைத்துறை வாழ்ந்தான் இன்னைக்கு லட்சம் குடும்பங்கள் வாழ்ந்ததாக தான் வரலாறு இருக்கும். நிச்சயமாக ஒரு ஹீரோ, ப்ரொடியூசர், டைரக்டர், டெக்னீஷியன்ஸ்ல இருந்து இந்த கூடையில வச்சு விற்கிறாங்க பாருங்க தியேட்டர்ல, அந்த அளவு வரைக்கும் அத்தனை லட்சம் குடும்பங்கள் வாழ்ந்ததாக தான் இருக்கும்.
நிச்சயம் நான் சொல்றேன், இந்த கலைத்துறையை வாழ வைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறா நிச்சயம் கேப்டன் உங்க கலைத்துறைக்கு என்னைக்குமே உறுதுணையாக இருப்பார், பக்கபலமாக இருப்பார். உங்களால அந்த பிரச்சனையை தீர்க்க முடியலன்னா நிச்சயம் கேப்டன் அந்த பிரச்சனையை கையில எடுத்து ஒட்டுமொத்தமா எத்தனை பேர் இருக்கீங்களோ எல்லாரையும் கூப்பிட்டு பேசி என்ன பிரச்சனை இருந்தாலும் தீர்த்து இந்த கலைத்துறையை வாழ வைக்க என்ன செய்ய வேண்டுமோ உறுதியாக செய்வார் என்று எங்கள் தேமுதிகவின் இந்த மாநாட்டில் கலைத்துறையை சார்ந்த அத்தனை பேருக்குமே நான் உறுதி அளிக்கிறேன். நடிகர் சங்க கடனை தீர்த்தார்னு எல்லாரும் சொல்றாங்க. உங்ககிட்ட அண்ணியா இன்னைக்கு சொல்றேன், நம்ம சொத்து எங்க இருக்குன்னு இன்னைக்கு வரைக்கும் கேப்டன்ட்ட கேளுங்க, தெரியாது. ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் இது வரைக்கும் கேப்டன் பார்த்திருப்பாரான்னு கேளுங்க, தெரியாது. எதுவுமே தெரியாது. ஆனா ஒரே ஒரு டாக்குமெண்ட்டை மட்டும் பொக்கேஷம் மாதிரி கொண்டு வந்து என் கையில கொடுத்தார் கேப்டன். அது எந்த டாக்குமெண்ட் தெரியுமா? நடிகர் சங்க கடனை மீட்டெடுத்து அதை பேங்க்ல முடக்கி வச்சிருந்த அந்த டாக்குமெண்ட்டை மீட்டு கொண்டு வந்து, பிரேமா இது வந்து பொது சொத்து, மக்கள் சொத்து, இதை பத்திரமா காப்பாத்தி இதை நான் என்னைக்கு அவங்க கிட்ட கொடுக்கணுமோ அன்னைக்கு கொடுக்கிற வரைக்கும் நீ பத்திரமா இதை காப்பாத்தணும்னு சொன்னார். அந்த கையில நான் அதை வாங்குறேன், பேப்பர் எல்லாம் கிழிஞ்சு போயிருந்துச்சு அந்த நடிகர் சங்க பேப்பர். ஏன்னா எம்ஜிஆர் காலத்துல அது வந்து அடமானம் போனதுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அப்போ வாங்குறப்போ பேப்பர்லாம் நஞ்சு போய் கிழிஞ்சு போய் அப்படி ஒரு கண்டிஷன்ல கொடுத்தார். கேப்டன் ஒரு வார்த்தை சொல்லிட்டா அதை தெய்வ வாக்காக நினைச்சு நான் நிச்சயம் அவருக்காக என்னைக்கு இருப்பேன். இன்னைக்கு எங்க வீட்டில் வந்து பாருங்க, எங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஏதோ ஒரு மூலையில கிடக்கும், பெருசா கண்டுக்க மாட்டோம். ஏன்னா அள்ளி அள்ளி கொடுத்து பழகினவர், அது மனைவியும் அப்படித்தான், மற்றவங்களுக்காக செய்ய தயார். ஆனா ஒரு பொது சொத்து, மக்கள் சொத்து, அதை காப்பாற்ற வேண்டியது நமது பொறுப்புன்னு சொன்ன உடனே நீட்டா அதை எடுத்து பைண்டிங் பண்ணி அதுக்காக ஒரு லாக்கர் ஓபன் பண்ணி அந்த பைண்டிங்கோட நீட்டா அந்த லாக்கர்ல கொண்டு போய் அந்த டாக்குமெண்ட்டை நானே போய் வச்சுட்டு வந்தேன். கண்டன் பிரச்சனை அத்தனும் தீர்ந்த பிறகு, நடிகர் சங்க பிரச்சனை அத்தனையும் முடிஞ்ச பிறகு கேப்டன் அந்த டாக்குமெண்ட்டை ஒப்படைக்கணும்னு சொல்லி நடிகர் சங்கத்துக்கு போய் அன்னைக்கு போய் லாக்கர்ல நான் திறந்து எடுத்துட்டு வந்து அவர்கிட்ட கொடுக்குறேன். நீங்க என்கிட்ட கொடுத்த டாக்குமெண்ட் நீங்க மக்களுக்கு சொத்து, அது நடிகர்களுடைய சொத்து, அவங்க கிட்ட நீங்க கொடுங்கன்றப்போ அதை கொண்டு போய் அத்தனை பேரையும் வரவழைச்சு அந்த டாக்குமெண்ட்டை திருப்பி ஒப்படைச்சு கடனை அடைத்து 1,70,00,000 ரூபாய் நடிகர் சங்கத்துல டெபாசிட் செய்து வைத்துட்டு வந்தவர் தான் நமது கேப்டன் அவர்கள்.
கேப்டன் எல்லா விஷயம் என்கிட்ட பகிர்ந்துக்குவார். அப்போ நடிகர் திலகம் சிவாஜி அவர்களுடைய குடும்பத்தில் நிறைய பழகக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. நடிகர் திலகம் சிவாஜி சார், பிரபு சார், ராம்குமார், அவங்க ஒய்ஃபு எல்லாரும். அப்போ கேப்டன் சிவாஜி சார் இறந்தப்போ 3 நாள் வீட்டுக்கே வரல. அங்கேயே சிவாஜி சாரோட வீடு பக்கத்திலேயே ரூம் போட்டு அங்கேயே இருந்து அவருடைய இறுதி கடன் முடிக்கிற வரைக்கும், இறுதி சடங்கு முடிக்கிற வரைக்கும் அங்கேயே இருந்தார். ஒரு பிரச்சனையை கையில் எடுத்துட்டா அதுக்காக தனது தலையே போனாலும் பின்வாங்காம அதுக்காக உழைச்சி வெற்றி பெற செய்பவர் நமது கேப்டன் அவர். அதே போலதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கே காவேரி போராட்டம். நெய்வேலியில போய் அன்னைக்கு நிலக்கரியை வந்து இன்னைக்கு கரண்ட் மட்டும் நீங்க எல்லாரும் கேட்குறீங்களே, நாங்க எதுக்கு உங்களுக்கு கரண்ட் கொடுக்கணும், தர மாட்டோம் என்று மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஒட்டுமொத்த நடிகர் நடிகைகளை கொண்டு போய் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் செய்தவர். அதே போல மலேசியா, சிங்கப்பூர், துபாய், லண்டன் என்று எல்லா ஊருக்கும் ஒட்டுமொத்த பேரையும் ஒருங்கிணைச்சு அழைச்சி போய் மாபெரும் சரித்திரம் படைச்சவர். ஏன்னா மனசுல ஒண்ணுமே இருக்காது, எல்லாரும் கேப்டனை பத்தி சொன்னது அத்தனையுமே 100க்கு 100 உண்மை உண்மை உண்மைதானே ஒழிய இது எதுவுமே அப்பாற்பட்ட விஷயமே ஒன்றும் இல்லை. ஆனா எல்லாரும் அழியில இன்னைக்கு எல்லாரும் இன்னைக்கு வந்து இங்க வந்தவர்கள் சிலர், வராமல் கேப்டனை வந்து வாழ்த்தியவர்கள் எத்தனையோ பேர். அது கேப்டன் டிவிலையும் ஃபேஸ்புக்லையும் தொடர்ந்து நாம போட்டுக்கிட்டு இருக்கோம். இங்க வர முடியல என்றாலும் உங்கள் மனதார கேப்டனுக்கு வாழ்த்து தெரிவித்த அத்தனை கட்சி தலைவர்களுக்கும், அத்தனை நடிகர்கள் நடிகைகள், அத்தனை டெக்னீஷியன்ஸ், அத்தனை பேருக்குமே கேப்டன் சார்பாக, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக, இந்த விழாவை வெற்றி விழாவாக மாற்றிய முருகேசன் சார்பாக, நமது காஞ்சிபுரம் மாவட்டம் சார்பாக, கழகத்தில் இருக்கிற கடைகோடி தொண்டர் வரைக்கும் அத்தனை பேர் சார்பாக எங்கள் இருகரம் கூப்பி அத்தனை பேருக்கும் எங்களுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் பதிய வைக்கிறோம். உங்க எல்லாருடைய விருப்பப்படி 50வது ஆண்டு கலை விழா இதைவிட மிகப்பெரிய பிரம்மாண்டமாக அன்னைக்கு கலைத்துறையே எடுத்து செலிப்ரேட் பண்ற அளவு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமாக கடவுள் அருளால அமையணும்னு சொல்லி நீங்க எல்லாரும் எப்படி விரும்புறீங்களோ அது மாதிரி நானும் விரும்புகிறேன். நிச்சயம் அது நடக்கும். ஏன்னா நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம் என்ற இலக்குக்கு நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். சுதீஷ் கூட இப்ப பேசினப்ப சொன்னார், ஒரு போலீஸ் இல்லை இந்த கூட்டத்துக்கு. என்னைக்கு நமக்கு போலீஸ் வந்திருக்காங்க? ராணுவ கட்டுப்பாட்டுக்கு இணையாக கொண்டு சென்றவர் தானே நமது கேப்டன் இந்த கட்சியை.
நமது தொண்டர் படை இங்க இருக்கிறாங்க. இங்க இருக்கிற நீங்க ஒவ்வொருத்தரே ஒரு ராணுவம். அப்படி இருக்கிறப்ப நம்ம யார் பாதுகாப்பு என்னைக்கு நினைச்சதில்லை. அதனால இங்கு வந்து இந்த விழா சிறப்பாக அமையணும்னு சொல்லி தமிழ்நாட்டில இருந்து எவ்வளோ பேர் இங்கெல்லாம் வந்திருக்கீங்க. எல்லாருக்கும் நன்றி. அத்தனை பேரும் பத்திரமா திரும்பி வீடு போய் சேர்ற வரைக்கும் கேப்டனும் நானும் நிச்சயமாக உங்களை தான் நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஏன்னா பெண் சகோதரிகள், எங்களுடைய உடன்பிறவா சகோதரர் எல்லாரும் வந்திருக்கீங்க. எல்லாரும் பத்திரமா வீடு போய் சேரணும். நிச்சயமாக நீங்க எல்லா வீடு போய் சேர்ந்தீங்கன்ற செய்தி வந்தாதான் கேப்டனுக்கும் எனக்கும் சந்தோஷம். இது போன்ற பல விழாக்களை தொடர்ந்து நாம நடத்துவோம். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக கேப்டனுக்காக எடுக்கப்பட்ட இந்த மாபெரும் விழாவில் திரு முருகேசன் அவர்கள் எங்க இருக்கார்? அவரு வாங்க. திரு முருகேசன் அவர்களுக்கு நாம் அனைவரும் சேர்ந்து மாபெரும் ஒரு கரவொலி எழுப்பி இந்த விழாவை வெற்றி விழாவாக மாற்றிய உங்களுக்கு எனது நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். கேப்டன் சிஎம் ஆகணும் அப்படின்னு இன்னைக்கு எல்லாரும் நினைக்கிறாங்க. என் பிரபாகரன்ல இருந்து சண்முக பாண்டியன்ல இருந்து என்ன தெரியுமா சொல்றாங்க? கேப்டன் சிஎம் ஆனவுடனே முதல் வேலையா இவருக்கு காலுக்கு செருப்பு வாங்கி போடணும், அதுதான் எங்களுடைய தலையாய கடமை என்று விஜய் பிரபாகரன் சண்முக பாண்டியன் சொல்வார். அந்த மாதிரி ஒரு டெடிகேட்டட் இன்னைக்கு அத்தனை மாவட்ட செயலாளர்களும் கேப்டனுக்கு அமைந்திருக்கிற ஒவ்வொரு மாவட்ட செயலாளர், ஒவ்வொரு நிர்வாகிகள், ஒவ்வொருத்தருமே இன்னைக்கு எந்த சுயநலம் எதையும் எதிர்பார்க்காம நீங்க இருக்கீங்களே, இதுதான் நாளை வரலாறு சாதனை. தமிழ்நாட்டின் ஒரு பொற்காலத்தை நாம உருவாப்பது நிச்சயம் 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 என்று தெரிவித்துக் கொண்டு இங்க வந்து இருக்கிற எல்லாருக்கும் எனது இருகரம் கூப்பி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அத்தனை பேருக்கும் எனது இரவு வணக்கங்கள். பத்திரமா வீடு போய் சேருங்க. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.